இந்த உலகத்தில் மனிதனாக பிறந்த எல்லோருமே வந்து ஒரு நாள் வந்து இறந்து போக போகிறோம். அப்படி நம்ம இறந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு நமக்காக எத்தனை பேர் நமக்காக இருக்காங்க அப்படிங்கிறதுலேருந்து தான் நம்ம அவங்களுக்காக என்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது வந்து தெரியும். அதே மாதிரி தான் நம்ம சின்ன வயசுலேருந்து நான் உட்பட சின்ன வயசுலேருந்து பார்த்து ரசித்த ஒரு மனிதன், அதாவது விஜயகாந்த், அவர் வந்து இன்றைக்கி வந்து நம்மளோட இல்லை. அவர் இறந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு அவருக்காக அவருடைய ரசிகர்கள், அவருடைய தொண்டர்கள் அப்படின்னு எண்ணற்றோர் வந்து அவருக்காக இந்த நைட்லேயும் வந்து அவருக்காக நின்றுட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுலேருந்து அவர் அந்த மக்களுக்காக அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது வந்து இதுலேருந்தே நமக்கு வந்து தெரியுது. அப்படிப்பட்ட அந்த விஜயகாந்த் அவர் வந்து இன்றைக்கி நம்ம விட்டு போயிட்டார் அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு விதமான மன கஷ்டத்தை தான் தருது. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம சின்ன வயசுலேருந்தே அவரை வந்து பார்த்து வளர்ந்த ஒரு ஆள் தான் நம்ம. அதனால் வந்து அவர் இன்றைக்கி வந்து நம்மளோட இல்லை அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து மிகப்பெரிய வருத்தத்தை தரக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்குது. அப்படிப்பட்ட அந்த விஜயகாந்த் அப்படிங்கிற அந்த பேரை கேட்டால் உங்களோட மனசில் வந்து என்ன தோணும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் என்னோடய கமெண்ட்டில் வந்து சொல்லலாம். அப்படி விஜயகாந்த் அப்படின்னு சொன்னால் என் மனசில் என்ன தோணுது அப்படிங்கிறத தான் வந்து நான் உங்கள்கிட்ட வந்து இன்றைக்கி வந்து சொல்லலான் இருக்கேன். அதாவதுங்க, விஜயகாந்த் அப்படின்னு சொன்னாலே வந்து எனக்கு என்ன தோணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய கம்பீரமான ஒரு தோற்றம். அந்த தோற்றம் தான் வந்து எனக்கு விஜயகாந்த் அப்படின்னு சொன்னால் என் மைண்டுக்கு வர ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய தோற்றம், அவருடைய அழகான சிரிப்பு, இதுதான் வந்து என்னோடய மைண்டுக்கு வந்து முன்னாடி வர ஒரு ஃபஸ்ட்டு வர விஷயமா இருக்கும். அப்புறமேட்டுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, விஜயகாந்த் அப்படின்னாலே போலீஸ். போலீஸ்னால் அவருக்கு தான் கரெக்டான ஒரு கெட்டப்பாக இருக்கும். எந்த படமாக இருந்தாலும் சரி, விஜயகாந்துக்கு போலீஸ் கெட்டப் அப்படின்னு சொன்னால் போலீஸ் படம் அப்படின்னா வந்து அவருக்கு வந்து அருமையாக செம்மையாக ஓடும். அது மட்டும் இல்லாமல் விஜயகாந்த் அப்படின்னு சொன்னால் நமக்கு அவருடைய டைலாக் டெலிவரி, அதாவது பஞ்ச் டைலாக் வந்து அவருடைய, அதாவது தேசப்பற்று டைலாக்காக இருந்தாலும் சரி, எந்த ஒரு டைலாக்காக இருந்தாலும் சரி, தமிழ் உச்சரிப்பு வந்து அவ்வளோ அழகாக வந்து விஜயகாந்த் அவர் வந்து பேசுவார். ஏன்னா அந்த ரமணா படத்தில் வந்து கடைசியாக வர அந்த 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 ஒரு டைலாக் வந்து ரொம்ப நேரம் விஜயகாந்த் அவர்கள் பேசுவார். அதில் பேசும்போது அவருடைய தமிழ் உச்சரிப்பு வந்து அவ்வளோ அருமையாக, நேர்த்தியாக, அழகாக பேசுவார். அப்படிப்பட்ட அந்த விஜயகாந்த் வந்து இன்றைக்கி வந்து நம்மளோட இல்லை அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை அளிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் விஜயகாந்த் அப்படின்னு சொன்னாலே, அதாவது நம்ம வந்து அதை வந்து நேரில் பார்த்தது கிடையாது. ஆனால் அவர் பழகுன எல்லாருமே, அவர் கூட பழகுன எல்லாருமே வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து கட்டாயமாக சொல்லுவாங்க. அப்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது படப்பிடிப்பு தளமாக இருக்கட்டும் அல்லது கட்சி அலுவலக வேலையாக இருக்கட்டும், இப்படி எந்த வேலையாக இருந்தாலும் சரி, அதாவது அந்த இடத்துல விஜயகாந்த் இருக்கார் அப்படின்னா வயிறார சாப்பிடலாம், அங்கே வரவங்க எல்லாருமே வந்து வயிறார சாப்பிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து எல்லாருக்குமே வந்து இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜயகாந்த் அவர்கள் என்ன தரத்தில் வந்து சாப்பாடு சாப்பிட்றாரோ அதே மாதிரி தான் கடைக்கோடியில், அதாவது அவங்கள பார்க்க வர கடைக்கோடியில் இருக்க ஒரு ஆளுக்கும் வந்து அதே மாதிரியான தரத்தில் உள்ள சாப்பாடு தான் வந்து கொடுப்பாராம். அதாவது சாப்பாடு விஷயத்தில் வந்து விஜயகாந்த் வந்து யாருக்கும் இல்லை அப்படின்னு சொல்லவே மாட்டாராம். எல்லாத்துக்குமே வந்து அவங்க வயிறு நிறையிற அளவுக்கு வந்து சாப்பாடு போடுவாராம். நம்மளே வேணான்னு சொன்னாலும் விடவே மாட்டாராம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதன் தான் வந்து விஜயகாந்த் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே வந்து அரசியல் வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு வந்து மக்களுக்கு வந்து உதவி செய்வாங்க. ஆனால் விஜயகாந்த் அவர்கள் மட்டும்தான் அரசியலுக்கு வருவதற்கு முன்னாடியிலிருந்தே வந்து மக்களுக்கு வந்து நிறைய உதவிகளை வந்து அவர் வந்து பண்ணியிருக்காரு. படத்துலையா இருந்தாலும் சரி, ரியல் லைஃப்லையா இருந்தாலும் சரி, அவர் எப்பொழுதுமே வந்து ஒரே மாதிரியான பாதையை தேர்ந்தெடுத்து இருந்திருக்காரு. அதாவது படத்துலேயும் வந்து மக்களுக்கு உதவி செய்கிற மாதிரியான படங்கள்லாம் அதிகமாக தேர்ந்தெடுத்து நடிப்பார். அதே மாதிரி ரியல் லைஃப்லேயும் வந்து மக்களுக்கு ஏதாவது ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருடைய சொந்த பணத்தில் வந்து மக்களுக்கு வந்து பல்வேறு வகையான உதவிகளை வந்து செஞ்சுருக்காரு. அது மட்டும் இல்லாமல் விஜயகாந்த் அப்படின்னு சொன்னால் அவருடைய ஒரு நக்கலான ஒரு சிரிப்பு ஒன்று இருக்கும். அந்த சிரிப்பு வந்து கண்டிப்பாக வந்து யாராலையுமே மறக்க முடியாத ஒரு இது. அந்த அவருக்குன்னு உள்ள ஒரு நையாண்டித்தனம், ஒரு நக்கலாக ஒரு ஸ்டைலாக நடந்து வர மாதிரியான ஒரு இது இருக்குது. அதே மாதிரி சண்டை காட்சி அப்படின்னு சொல்லிட்டா போதும், எம்ஜிஆருக்கு ஒரு ஸ்டைல் இருக்குது. அதாவது எம்ஜிஆருங்கிறவர் கையில் அடிப்பார், ரஜினிங்கிறவங்க ஸ்டைலு, அந்த மாதிரி இருக்கும்போது விஜயகாந்த் அப்படிங்கிறவர் அவருக்குன்னு ஒரு தனித்துவமான ஸ்டைல், காலிலே வந்து எல்லாத்தையுமே அடித்து ஓட விடுற ஒரு ஸ்டைலு. அது மட்டும் இல்லாமல் விஜயகாந்த் அப்படின்னு பேர் கேட்டால் நமக்கு தேசிய, அதாவது எப்படி சொன்னால் தேசப்பற்று படம் மாதிரி படங்கள், அதாவது இந்தியா பாகிஸ்தான் அந்த மாதிரியான படங்கள் ஞாபகம் வருது. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு முன்னணி நடிகர்னு நம்ம சொல்கிறோம் பார்த்திங்களா, அதாவது விஜயா இருக்கட்டும், சூர்யாவாக இருக்கட்டும், இப்படி எண்ணற்ற கலைஞர்களை வந்து திரைத்துறையில் வந்து மிகப்பெரிய ஆளாக மாறியதற்கு முக்கியமான பங்கு வந்து விஜயகாந்த் அவர்களாக இருப்பாங்க. ஏன்னா விஜயா இருக்கட்டும், சூர்யா இருக்கட்டும், அவங்களுடைய அறிமுகத்தை வந்து விஜயகாந்த் மூலியமாக வந்து பண்ணியிருக்காங்க. விஜயகாந்த் படத்தில் நடிச்சிருக்காங்க. அதே மாதிரி மன்சூர் அலிகானை வந்து சினிமா துறையில் முதல் படத்துக்கு அவ்வளோ பெரிய ஹீரோ, அதாவது விஜயகாந்தோட 100வது படத்தில் வந்து மன்சூர் அலிகானை வந்து வில்லனாக அறிமுகப்படுத்தியிருக்காரு. அப்படிங்கிறதெல்லாம் வந்து நிறைய பேர்த்த வந்து சினிமா துறையில் வந்து விஜயகாந்த் அவர்கள் வந்து வளர்த்து விட்டுருக்காரு. இது மாதிரி எண்ணற்ற எண்ணற்ற நல்ல பழக்கங்கள் வந்து விஜயகாந்த்கிட்ட வந்து இருந்திருக்கு. அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதன் வந்து இன்றைக்கி வந்து நம்ம இந்த உலகத்தில் இல்லை அப்படிங்கும்போது வந்து மிகப்பெரிய வருத்தத்தை தான் தரக்கூடியது ஒன்று. ஆனாலும் அவர் இந்த உலகத்தில் இல்லை அப்படியா இருந்தாலும் அவருடைய நினைவுகள் வந்து இந்த உலகத்தில் வந்து நீங்கா வடுவாக இருக்கும் அப்படிங்கிறது வந்து உண்மை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய படங்களாக இருக்கட்டும், அவருடைய படத்தில் உள்ள பாட்டுகளாக இருக்கட்டும், எல்லாமே வந்து இன்றும் ரசிக்கக்கூடிய ஒரு விடயமாக தான் வந்து இருக்குது. அதனால் வந்து அவர் இந்த உலகத்தில் இல்லாமல் இருந்தாலும் அவருடைய நினைவுகள் எப்பொழுதுமே வந்து இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கும். அவர் கூட தான் நாமளும் வாழ்ந்து கொண்டு தான் இருப்போம் அப்படிங்கிறது தான் வந்து இந்த வீடியோவில் முடிவு. அதே மாதிரி உங்களுக்கு விஜயகாந்த் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.